வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தல நடபடிகள் எட்டாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனம். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. எதற்காக அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டானது? பிலிப்பு என்று சொல்லக்கூடியதான ஒரு தேவ மனிதன் சமாரியாவில் இருக்கிறதான ஒரு பட்டணத்திற்கு கடந்து போனார். அங்கு உள்ள மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை பிரசங்கித்தார். இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவத்திற்காக சிலுவையில் மரித்தார் என்பதுதான் அந்த நற்செய்தி. இயேசு கிறிஸ்து எல்லா ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் பாவ பலியாக தன்னையே சிலுவையில் ஒப்பு கொடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற யாவருடைய பாவங்களையும் அவர் மன்னித்து புது வாழ்வை கொடுக்கிறார், அதாவது நித்திய வாழ்வை கொடுக்கிறார் என்பதுதான் அந்த நற்செய்தி. ஆகையினால்தான் அந்த நற்செய்தியை குறித்து அறிவித்த பொழுது தேவ தூதன் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தி என்று சொன்னான். முழு மனுக்குலத்துக்கும் பாவ மன்னிப்பை கொடுக்கிற அந்த நற்செய்தியை தான் இந்த பிலிப்பு என்பவன் அந்த சமாரியாவில் இருக்கிறதான ஒரு பட்டணத்திற்கு போய் பிரசங்கித்தான். பாருங்க, நம்முடைய தேவன் உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தெய்வம். அவர் சகலத்தையும் உண்டாக்கின தெய்வம், சகலத்தையும் நடத்துகிற தெய்வம். அவர் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றும் அசைவது இல்லை. எல்லாவற்றையும் இயக்குகிறவர் அவர்தான். காற்றானாலும் கடலானாலும் நிலமானாலும் எல்லாவற்றையும் ஆளுகிறவர் அந்த இயேசு கிறிஸ்து தான். அந்த இயேசு கிறிஸ்து தெய்வமாக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள ஒரு தெய்வமாக இருக்கிறார். அந்த தெய்வம் ஒரு மனிதனுக்குள்ளாக வரும்பொழுது அந்த தெய்வத்தினுடைய வல்லமை அந்த மனிதனில் இருந்து வெளியே புறப்பட்டு போகிறது. பிலிப்பு என்ற மனிதனுக்குள்ளாய் இயேசு கிறிஸ்து என்ற தெய்வம் இருந்தபடியினாலே இயேசுவின் சுவிசேஷத்தை குறித்து அவன் பிரசங்கித்த பொழுது அவனுக்குள்ளாக இருந்து தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது. அநேக அதிசயங்கள் அங்கு நடந்தது.
அந்த அதிசயங்களை எல்லாம் ஜனங்கள் தங்களுடைய கண்களினால் பார்த்தார்கள். அநேகருக்குள்ளாக இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தமிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டு போனது. அநேகருக்குள்ளாக இருந்த திமிர்வாதம் என்று சொல்லக்கூடியதான வியாதி குணமாகியது. ஆகையினால அந்த பட்டணத்துல மிகுந்த ஒரு சந்தோஷம் உண்டானது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அதே பட்டணத்துல சீமோன் என்று சொல்லக்கூடியதான மந்திரவாதம் செய்கிற ஒரு மனிதனும் காணப்பட்டான். அந்த மனிதனை குறித்து அந்த மக்கள் இவன்தான் பெரிதான சக்தி என்று நினைத்து கொண்டு இருந்தார்கள். அவனுடைய எல்லா வார்த்தைக்கும் செவி சாய்த்து வந்தார்கள். ஆனால் பிலிப்புக்குள்ளாக இருந்து புறப்பட்ட தேவ வல்லமையை அவன் பார்த்தபோது, அதிசயங்களை அவன் பார்த்தபோது அவனும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை விசுவாசித்தான். மந்திரவாதத்தை எல்லாம் விட்டுவிட்டு, மந்திரவாத பொருட்களை எல்லாம் வீசி எறிந்துவிட்டு இயேசுவுக்கென்று தன்னுடைய வாழ்க்கையை அந்த சீமோனும் கூட ஒப்பு கொடுத்தான். எல்லா ஜனங்களோடும் கூட சேர்ந்து அவனும் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, ஞானஸ்தானத்தையும் பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். அந்த தெய்வத்தை மெய்யான தெய்வமாக உங்கள் உள்ளத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டும். இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் என்ற தீர்மானத்தை நாம் உறுதியாக எடுக்க வேண்டும். இப்படி உறுதியான தீர்மானத்தை நாம் எடுத்துவிட்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையை முழுவதுமாய் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து ஒரு புது வாழ்க்கை வாழும்படிக்கு ஞானஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை குறித்து கேட்டால் மட்டும் போதாது, இயேசுவை விசுவாசித்தால் மட்டும் போதாது. இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்தானத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அதை நிறைவேற்றும் பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாறுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது இயேசுவே நமக்குள்ளாக நிரந்தரமாக வந்து வாசம் பண்ணுகிறார். தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரும் நமக்குள்ளாக நிரந்தரமாக வந்து வாசம் பண்ணுகிறார். தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கும் நமக்குள்ளாக வாசம் பண்ணும். ஒரு மனிதனுக்குள்ளாக தேவனும் தேவனுடைய ஆவியானவரும் தேவனுடைய வார்த்தையும் வரும் பொழுது மிகுந்த ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. அந்த சந்தோஷத்துக்கு பெயர்தான் ரட்சிப்பின் சந்தோஷம். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் உலகத்தில் எங்குமே பெற முடியாது.
இயேசு கிறிஸ்து என்ற மெய்யான தெய்வத்திலிடத்திலிருந்து தான் இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.